அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வீடுகளில் வாசலில் இருந்து பூஜை அறை வரை மாக்கோலத்தில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். ஏன் கிருஷ்ணரின் பாதம் வரைய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கிருஷ்ணர் சிறுவனாக இருந்தபோது இந்த வீடு அந்த வீடு என்று பாரபட்சமெல்லாம் பார்க்க மாட்டாராம். யார் வீட்டுக்குள்ளாவது உரியில் வைத்துள்ள வெண்ணையை கல்லால் அடித்து அந்த வெண்ணையை சாப்பிட்டு விடுவாராம். அப்படி அவர் சாப்பிடுவதற்காக உடைக்கப்பட்ட வெண்ணெய் உரியில் இருந்து தரையில் சிந்தியிருக்கும் வெண்ணையை மிதித்து கொண்டு வெண்ணையை வாயில் திணித்து கொண்டு வீட்டில் இருந்து வெளியே ஓடி வருவார். கண்ணனின் பாத அச்சு அப்படியே பதிந்திருக்கும். அந்த உரியை உடைத்து வெண்ணையை திருடியது கண்ணனே என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிடும். ஆனால் கண்ணனின் குறும்புகளையும் சேட்டைகளையும் கோபியர் உட்பட எல்லோருமே ரசித்தார்கள். இவ்வாறே கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாமும் குழந்தை கிருஷ்ணனின் பாதச்சுவட்டை மாக்கோலமாக வரைந்து நம் இல்லத்திற்கு கிருஷ்ணரை அழைத்து மகிழ்கின்றோம். பதினாறாயிரத்து நூற்றி எட்டு ராணிகளுடன் துவாரகையில் கண்ணன் அரசாட்சி செய்தார். அப்போது நாரத முனிவர் அரசிகள் ஒவ்வொருவரின் வீட்டிலும் கண்ணன் இருப்பதைக் கண்டு அதிசயித்தார். அதேபோல் பிருந்தாவனத்தில் நடந்த ராசலீலையிலும் ஒவ்வொரு கோபிகைக்கும் ஒவ்வொரு கிருஷ்ணன் இருந்து ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்து ஆனந்தப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரே நேரத்தில் பல்லாயிரம் இடங்களில் இருக்க வல்லவரானவர் கண்ணன் என்பதை குறிப்பிடவே ஒவ்வொருவர் வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று திருவடிக்கோலம் இடப்படுகிறது. குழந்தைகளின் பாத சுவடு பார்ப்பதற்கு எட்டு போன வடிவுடன் இருக்கும். அதற்கு மேல் ஐந்து விரல் பதிவுகள் இருக்கும். அதாவது ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டு எழுத்து மந்திரமும் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமும் ஒருங்கிணைந்து இருப்பதை திருப்பாதம் பிரதிபலிக்கிறது. இவ்வாறு கிருஷ்ண ஜெயந்தி திருநாளன்று எவர் வீடுகளில் கிருஷ்ணர் பாதம் வரைந்து பூஜை செய்யப்படுகிறதோ அவர்களின் வீடுகளுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து சகல சுபிக்ஷங்களையும் தந்து அருள்கிறார் என்பது ஐதீகம். நன்றி.